இந்த மிதுனத்துக்கு அந்த பக்காவா டியூயல் கேரக்டர்ஸ் அப்படின்றது மேனிஃபெஸ்ட் ஆகும். இவங்க வந்து பாருங்க புதனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். ஸோ இயற்கையாகவே பயங்கரமா பேசுவாங்க, சாதுரியமா பேசுவாங்க. ஆஹ் எப்படி பேசுவாங்கன்னா பேசும்போதே ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்றது. அவன் தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்குன்னா அவன் புத்திசாலித்தனமா தொழில் பண்ணுவான். இந்த மாதிரி நிறைய நம்ம பேசிட்டே போகலாம். ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்தை புதன் உட்கார்ந்தா அவன் பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுவான். அந்த அளவுக்கு இயற்கையாவே அவனுக்கு ஒரு தன்மை அப்படின்னு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க, எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாங்க. காத்து தத்துவ ராசி அப்படின்னாலே எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு விஷயம் இருக்குங்க, மத்தவங்களை அடிச்சு புடிச்சு ஏமாத்தி அதெல்லாம் சம்பாதிக்க மாட்டாங்க. என்னோட அறிவு என்னோட மூலதனம். இப்ப அந்த அறிவை யூஸ் பண்றவங்க நல்லா ஓஹோன்னு வாழுறாங்க. அறிவை யூஸ் பண்ணாம மனசு சொல்ற பேச்சையே கேட்கிறவங்க வாழ்க்கையில வீணா போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க புத்தி சொல்ற பேச்சை தெளிவா கேட்பாங்க, மனசுல யாரையும் பதிய விடவே மாட்டாங்க. இது மிதுனத்தோட சூப்பர் டூப்பரான கேரக்டர். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மிதுன ராசி பெண்கள். மிதுன ராசி பெண்களோட சூப்பர் டூப்பரான கேரக்டர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மக்களோட மனசுல வந்து பாருங்க, மிதுனம் அப்படின்னாலே ஒரு வார்த்தை நான் ஜென்ரலா சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேங்க. அதுங்கெல்லாம் மூட்டை மூட்டையா பேசும், பெருசா வேலை செய்யாது அப்படிம்பாங்க. அந்த பிள்ளைய இப்ப மிதுன ராசி பொண்ணு பார்க்கும் போது இந்த மிதுன ராசி பொண்ணை கட்டிடலாமாங்க, கட்டி கொடுக்கலாமா பிள்ளைக்கு அப்படிம்பாங்க. ஏம்மா ஏன் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அதுங்கெல்லாம் மூட்டை மூட்டையா பேசும், ஆனா பெருசா வந்து பேச்சோட சரி செயல்ல காமிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்களேங்க, அது உண்மைதானா அப்படின்னு கேட்பாங்க. அந்த விஷயமும் வந்து பாருங்க தப்பு. மிதுனம் மூட்டை மூட்டையா இப்ப பேசாதாங்க அப்படின்னா இல்லைங்க, மிதுனம் லாரி லாரியா கூட பேசுவோம், மூட்டை மூட்டையான்றது இல்ல. பட் பியாண்ட் that செயல்ல காமிக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சா நம்மளை விட முட்டாள் யாருமே இல்லை. ஏன் அப்படின்றது பின்னாடி உங்களுக்கு புரியும். பொதுவாக வந்து மிதுனத்தை பாருங்க, நீங்க டியூவல் சிம்பிள் இருக்கும், ரெண்டு சிம்பிள் இருக்கும். அந்த மாதிரி இருக்க ஒரு ராசிக்கு எல்லாமே டியூவல் கேரக்டர்ஸ் அப்படின்றது இருக்கதாங்க செய்யும். இந்த மிதுனத்துக்கு அந்த பக்காவா டியூவல் கேரக்டர்ஸ் அப்படின்றது மேனிஃபெஸ்ட் ஆகும். இவங்க வந்து பாருங்க புதனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். ஸோ இயற்கையாகவே பயங்கரமா பேசுவாங்க, சாதுரியமா பேசுவாங்க. ஆஹ் எப்படி பேசுவாங்கன்னா பேசும்போதே ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்றது இருக்கும், ஒரு நகைச்சுவை உணர்வு அப்படின்றது இருக்கும். சில மிதுனம் நம்மளை இரிட்டேட் பண்ற மாதிரியும் பேசுவாங்க. ஆனா வந்து அது எப்படி அப்படின்னா இன் ஜென்ரல் அவங்களுக்கு நம்ம மேல பகை இருக்கு அப்படின்னா தான் இரிட்டேட் பண்ற மாதிரி பேசுவாங்க. இல்லைன்னா இன் ஜென்ரல் மிதுனம் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப ஜாஸ்தி. அதீத புத்திசாலிகள். எப்படிங்க அதீத புத்திசாலிகள் அப்படின்றீங்க? பொதுவாகவே வந்து பாருங்க புதன் ஆதிக்கம் பெற்றவங்க அதீத புத்திசாலியா இருப்பாங்க. சுய ஜாதகத்துல ஒருத்தவங்க புதன் சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னா கூட அவன் பயங்கர புத்திசாலியா இருப்பான். ஓகேங்களா? பத்தாம் அவன் தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்குன்னா அவன் புத்திசாலித்தனமா தொழில் பண்ணுவான். இந்த மாதிரி நிறைய நம்ம பேசிட்டே போகலாம். ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்தை புதன் உட்கார்ந்தா அவன் பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுவான். அந்த அளவுக்கு இயற்கையாவே அவனுக்கு ஒரு தன்மை அப்படின்றது உண்டு. ஓகேங்களா? வாக்கு நல்லா வந்து பாருங்க, பேசி வாய் பேசி சம்பாதிக்கக்கூடியது, வாய் தான் மூலதனம், வாய் தான் வந்து அவங்களோட சொத்து அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மிதுனம் இப்போ வந்து பாருங்க, குழந்தைங்க ஒரு செவன்த்து எயித்து படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். செவன்த்து எயித்து படிக்கும்போதே அவன் என்ன படிக்கிறான், இவன் என்ன படிக்கிறான் அப்படின்ற மாதிரி பண்ணு யோசிப்பாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரை வச்சுப்பாங்க, எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. எது எப்படின்னா மிதுனத்துக்கு இன்பில்ட்டாவே ஒரு கேரக்டர் உண்டுங்க. நான் ஹாப்பியாக இருக்கணும், நான் ஜாலியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு எடுத்து நான் ஜாலியாக இருக்கணும் அப்படி கிடையாது. நான் ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு நினைக்கக்கூடியதுல மிதுனமும் ஒரு ராசி, துலாமும் ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க, எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாங்க. காத்து தத்துவ ராசி அப்படின்னாலே எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மனசுல வச்சுக்கவே மாட்டாங்க. நான் எல்லாரு கூடயும் பேசுறேன், எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருக்கேன், எல்லாரு கூடயும் என்ஜாய் பண்றேன், ஆனா மனசுல அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் வச்சுக்கிறேன்னா அவனுக்காக நான் எது வேணா செய்வேனா கிடையாது. அதுதான் அதுதான் வந்து ஒரு புத்திசாலித்தனம். இதுதான் வந்து அங்க புதன் இருக்கான். மனசுல வந்து பாருங்க, பெருசா அவங்கள வந்து மனசுல சுமக்க மாட்டாங்க யாரையுமே. வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ரயில் ஸ்நேகம் அப்படிம்பாங்க பாத்தீங்களா. ஆஹ் முதலும் இல்லாதது முடிவும் இல்லாதது, அந்த மாதிரிதான் இவங்களுக்கு வந்து பாருங்க பெருசா வந்து ரயில் ஸ்நேகம் மாதிரி. இன்னைக்கு நம்ம நல்லா பேசுறோம், இப்ப நான் இங்கேருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் போறேன், ஒருத்தவங்க வேலூர்ல இறங்குறாங்க, அவங்க கூட நல்லா பழகுற, வேலூர்ல இறங்குன பின்னாடி அவங்கள நம்ம பெருசா மறக்கிறது இல்லை, அதாவது பெருசா நினைக்கிறது இல்லை, அவங்க பாட்டுன்னு அவ்வளவுதான். அவங்கள பத்தி இம்பாக்டே மனசுல பதியறது இல்லை. இது மிதுனத்துக்கு உண்டுங்க. இது வந்து அவங்களோட சூப்பர் டூப்பரான கேரக்டர். அவங்க ஜெயிக்கிறதுக்கு இந்த கேரக்டரும் ஒரு காரணம். ஓகேங்களா? சரி, இப்ப இந்த பிள்ளை வந்து பாருங்க ஒரு காலேஜ் படிக்குது. காலேஜ் படிக்கும்போது இப்போ ஒரு பிஏ ஹிஸ்ட்ரி படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சைட்ல ஷார்ட் ஹேண்ட் படிக்கும், டைப்ரைட்டிங் படிக்கும். எப்படி அப்படின்னா ஹிஸ்ட்ரி வேலை செய்யும். பிஏ ஹிஸ்ட்ரிக்கும் ஷார்ட் ஹேண்ட்க்கும் டைப்ரைட்டிங்க்கும் என்ன சம்மந்தம் இல்லையா? இப்போ அவங்க வந்து ஒரு டீச்சரா போகலாம், அப்போ வந்து பிஎட் படிக்கலாம், எம்ஏ படிக்கலாம், எம்எட் படிக்கலாம், அப்படி யோசிக்க மாட்டாங்க. சைட்ல ஷார்ட் ஹேண்டும் படிச்சுப்பாங்க, டைப்ரைட்டிங்கும் படிச்சுப்பாங்க. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது. அதே மாதிரி வேலை செய்யும் போதே இந்த வேலை தேடுறது, நல்ல வேலையை செய்வாங்க, இன்னொரு வேலை தேடலாமா, இன்னொரு அப்ளிகேஷன் வருதான்னு பார்த்துட்டே இருக்கிறது, கால் ஃபால் வருதான்னு பார்த்துட்டே இருக்கிறது, அப்ளிகேஷன் போட்டுட்டே இருக்கிறது, சைட்ல வேலை தேடிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி மைண்ட் வந்து பாருங்க கரப்பாம்பூச்சி மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும். அது யாருன்னா மிதுனம். அது யோசிச்சுட்டே இருக்கிறது எதுக்கு அப்படின்னா தான் கம்ஃபர்ட்டா வாழணும், தான் வந்து சௌரியமா இருக்கணும். உலகத்துல காசு இருந்தா தானே மதிப்பு மரியாதை இருக்கணும். அப்ப அந்த காசை நம்ம சம்பாதிக்கணும். ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்குங்க, மத்தவங்களை அடிச்சு புடிச்சு ஏமாத்தி அதெல்லாம் சம்பாதிக்க மாட்டாங்க. என்னோட அறிவு என்னோட மூலதனம். இப்ப அந்த அறிவை யூஸ் பண்றவங்க நல்லா ஓஹோன்னு வாழுறாங்க. அறிவை யூஸ் பண்ணாம மனசு சொல்ற பேச்சையே கேட்கிறவங்க வாழ்க்கையில வீணா போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க புத்தி சொல்ற பேச்சை தெளிவா கேட்பாங்க, மனசுல யாரையும் பதிய விடவே மாட்டாங்க. இது மிதுனத்தோட சூப்பர் டூப்பரான கேரக்டர். நீங்க வேணா அப்சர்வ் பண்ணி பாருங்களேன், பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மிதுனம் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, கம்யூனிகேஷனுக்குனே ஒரு ராசி எது அப்படின்னா அது மிதுனம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதீத புத்திசாலித்தனம் எப்படி அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், என்னோட அறிவை நான் பயன்படுத்துறதுன்றது ஓகே, நான் புத்திசாலி, ஓகே ஒத்துக்கிறேன். நான் மிதுனமா இருந்தா என்னோட அறிவையும் பயன்படுத்திப்பேன். இங்க பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் அறிவு அறிவையும் நான் பயன்படுத்திப்பேன். ஒரு விஷயம் இருக்குன்னா பத்து பேர்கிட்டயும் கேட்பேன், பத்து பேரும் பத்து ஒப்பீனியன் சொல்லுவாங்க. அதுல இருந்து நான் புதுசா ஒன்றத்தை கண்டுபிடிச்சி சூப்பர் டூப்பரா ஒரு ஒரு ஒப்பீனியன் சொல்லி மத்தவங்க கிட்ட அப்பா சக்க ஜீனியஸ் பா இந்த பிள்ளை அப்படின்ற பேர் எடுத்துப்பேன். இது எவ்வளவு பெரிய விஷயம்.
இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் மிதுனத்தை பார்த்து நான் வியந்த விஷயம், யாரையுமே மனதளவுல பதிய வைக்கவே மாட்டேன்றாங்க. எவ்வளவு உருகி உருகி, ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரிஷப மிதுனத்தை உருகி உருகி லவ் பண்ணுறதுன்னு கூட வச்சுக்கோங்களேன், அது பெருசா வந்து மனசுல வந்து இந்த பிள்ளைய பதிய வைக்கவே வைக்காது. ஓகே, நான் பேசுறேன், என்னோட ஹாப்பினஸ்க்கு உன்கிட்ட பேசுறேன், ஆனா உன் உனக்கு வந்து நீ என் மேல பைத்தியமா இரு, நான் உன் மேல பைத்தியமா இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய நல்ல விஷயங்க, நான் பார்த்து வியந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா extra sensory perception, E S P power அப்படின்றது அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அவங்களோட பேச்சு தாங்க அவங்களோட மூலதனம். அதனால தான் வந்து நிறைய மிதுனம் வந்து பாருங்க, sales, marketing, professors, best advocates, அதே மாதிரி சைக்காட்ரிஸ்ட்டு இதெல்லாம் இருப்பாங்க. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ப தத்துவ ராசி, காம தத்துவ ராசி அப்படின்னு சொல்லலாம். எனக்கு மகிழ்ச்சி, பேரு, புகழ், மரியாதை இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆஹ் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு இவன் மண்டையில இப்படி அடிச்சு சொல்லி கொடுத்தாதான் புரியும், இவனுக்கு இப்படி சொல்லி கொடுத்தாதான் புரியும் அப்படின்னு சிலர் வந்து ரொம்ப கணக்கா நாசுக்கா சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் மிதுனத்துக்கு இன்பில்ட்டாவே உண்டு, இயற்கையாவே உண்டு. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்கும், மீடியால இருப்பாங்க, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருப்பாங்க, இந்த மிடில் மேன் வேலையெல்லாம் சூப்பரா செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பாருங்க பல விதமான க பர்சனாலிட்டிஸ் இவங்க மேனிஃபெஸ்ட் ஆவாங்க. அதாவது காற்று வந்து பாத்தீங்கன்னா புயலா வீசும், அதே மாதிரி பாருங்க ஆஹ் தென்றலா வீசும், இந்த சப்தமா இருக்கும். அதே மாதிரி ஒரு மிதுனத்துக்கிட்ட மூணுமே உண்டு. கோவம் வந்துடுச்சு அப்படின்னா புயலா கத்த ஆரம்பிச்சிடுவாங்க, ஆனா சட்டுன்னு சுதாரிச்சுப்பாங்க. அது அவங்களுக்கு கெடுதல், அந்த கோவம் அவங்கள ஹார்ம் பண்ணும், அவங்கள ஹியூமிலேட் பண்ணும். மற்றவங்களை ஹியூமிலேட் பண்றதை விட என்னோட கோவம் என்னுடைய உயர்ந்த ஒரு ஒரு உயரக்கூடிய தன்மைக்கு ஒரு பாதகமா இருக்குன்னா சட்டுன்னு அதை வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க. கோபம் பயங்கரமா கத்த ஆரம்பிப்பாங்க, கத்தக்கூடாது அப்படின்னு சட்டுன்னு தோணி அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க. எனக்கு கோவம் வருது, கத்தணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க வந்து பாருங்க தனியா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க, பொதுவா அதீத கோவம் வரும்போது தன்னை யாராலையுமே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது, யாருக்குமே தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. ஆனா மிதுனத்தால முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனம் எப்பயுமே கிளியரா இருக்கும். ஒரு நல்ல பட்டை தீட்டின கத்தி மாதிரி அவங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதீதமா கோவப்பட மாட்டாங்க, நல்லா ஜாலியா பேசுவாங்க. பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மிதுனம் வந்து லவ் பண்ணுவாங்களா? கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க. ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளை லவ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா லவ் பண்ணும். எப்படி மிதுனத்துக்கு வந்து பிடிக்கும்? ஒரு பையனை பார்த்தா இந்த பொண்ணுக்கு எப்படி பிடிக்கும்? அந்த பையன் நல்ல புத்திசாலியா இருக்கும். மைண்டும் மைண்டும் சிங்க் ஆகணும். நல்ல புத்திசாலிகளை இவங்க வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலிகளால் இவங்க ஈர்க்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலி, அதாவது இப்ப நான் பேசிட்டே இருக்கேன், ஆஹ் இன்னொரு ப இப்ப நான் மிதுனம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு பையனை பாக்குறேன், அந்த பையன் நல்ல இன்டெலிஜென்ட்டா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு அந்த பையனை பிடிச்சிடும். இந்த ஒரு விஷயம் போதும் லவ் பண்றதுக்கு. அப்ப புத்திசாலிகளா இருந்தா மட்டும் போதுமா கல்யாணம் பண்ணிப்பாங்களா? இல்ல இல்ல, அவ நல்ல புத்திசாலியா இருக்கணும், நல்லா இருக்கணும் பாக்குறதுக்கு.
நல்லா வந்து ஒரு வசதியான குடும்பமா இருக்கணும், நல்ல குணங்கள் இருக்கணும், என்ன மேல பாசமா இருக்கணும், எல்லாம் நல்லா பார்த்துக்கணும், எல்லா கேடர்ஸும் ஃபுல்ஃபில் பண்ணணும். மிதுனத்துக்கு அந்த அளவுக்கு செலக்டிவிட்டி அப்படின்றது உண்டு. எல்லா கேடர்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணாதான் நான் வந்து யோசிப்பேன் திருமணத்தை பத்தி, லவ்வை பத்தி அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுனம் லவ் பண்ணும்போது லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? சின்சியரா லவ் பண்ணுவாங்க, டெடிகேட்டடா லவ் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க. அன்லஸ் அதர்வைஸ் அவங்க விருச்சிகமாவோ மகரமாவோ மகரமாவோ இருந்துட்டா பெருசா திருமணம் வந்து, அதாவது லவ்ன்றது திருமண பந்தத்துக்கிட்ட போய் இணையறது இல்லை, லவ்லேயே பிரேக்கப் ஆயிடுது. ஆனா விருச்சிகம் மகரம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வாழற மிதுனமும் மிதுனமும் இருக்கதான் செய்யறாங்க. ஓகே, சரி, மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு என் ஹஸ்பண்ட் பெஸ்டா இருக்கணும். லவ் பண்ணும்போதே அப்படிதான் பார்ப்பாங்க. என்னை வந்து நல்லா பார்த்துக்கணும், ஆஹ் என்னை வந்து பாருங்க, ஆஹ் எல்லாம் வந்து ஒரு ஃப்ரீடமும் எனக்கு கொடுக்கணும், என்னை வந்து நல்லாவே எல்லா ஆஸ்பெக்ட்லையும் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் சமைச்சா என்னை நல்லா பாராட்டணும், நம்ம பாராட்டுற மாதிரி அதுக்கு சமைக்கணும், அது வேற. பட் பியாண்ட் that அவங்களுக்கு இயற்கையாகவே அது உண்டுங்க. நல்லா சமைப்பாங்க, நல்லா கோலம் போடுவாங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க, நல்லா சமைப்பாங்க, நல்லா கோலம் போடுவாங்க, வீட்டில் வேலையெல்லாம் பர்ஃபெக்டாக செய்வாங்க. வேலை செய்யறவங்கன்னா வேலையிலயும் சூப்பர் டூப்பராக வேலை செஞ்சுட்டு வீட்லயும் வந்து செய்வாங்க. எல்லாமே ஆய கலைகள் அறுபத்தி நாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் நான் வந்து பெஸ்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க, ப்ரூவும் பண்ணுவாங்க. இப்ப நாலு மருமக வீட்டுல இருக்காங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு இந்த மிதுன ராசி லேடி பேர் சுதான்னு வச்சுக்கோங்களேன். சுதா மாதிரி யாராலையும் சமைக்க முடியலப்பா, சுதா மாதிரி யாராலையும் கோலம் போட முடியலப்பா, சுதா எல்லா விதத்துலயும் டேலண்ட்டுப்பா. அந்த பேரை ரொம்ப சாதாரணமா எடுத்துப்பாங்க மிதுனம் அப்படின்லாம். அந்த பேரை எடுக்கணும்னு பெரும் பிரயத்தனம் பண்ணுவாங்க, அந்த பேரை ஈஸியா தட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் தான் வேணும் அப்படின்றது மிதுனத்துக்கு இயற்கையாவே உண்டுங்க. இதெல்லாம் கெட்ட குணமா இல்லைங்களே, இதெல்லாம் நல்ல குணம் தானே. எனக்கு திறமை இருக்கு, என்ன நாலு பேர் புகழ்றது, என்னை பாராட்டுறது எனக்கு பிடிக்குது, so let them praise me அப்படின்ற ஒரு எண்ணம் தானே. சரி, ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து பாருங்க, மிதுனத்துக்கிட்ட நான் பார்த்து வியந்த விஷயம் அது என்னன்னா, ஒரு விஷயத்த நூறு பேர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறு பேர்கிட்டயே இப்பதான் ஃபர்ஸ்ட் புதுசா, அதுக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி தொண்ணூ அதாவது ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, நூறாவது ஆள் அந்த அதே விஷயத்த சொன்னா கூட வச்சுக்கோ, அப்படியா அப்படியாக்கா, அடடா அப்படியா பாத்தியா அப்படின்ற மாதிரி புதுசா கேட்குற மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரே விஷயத்தையே ஒருத்தவங்க கிட்ட பிளஸ்ஸாவும் சொல்லக்கூடிய திறமையும் இருக்கு, அதே விஷயத்தையே ஒருத்தவங்க கிட்ட மைனஸாவும் சொல்லக்கூடிய திறமை இருக்கு. அதாவது ஒரு பிள்ளை வந்து வீட்டுல அம்மா மிதுனம்னு வச்சுக்கோங்களேன், அப்பா வந்து பொண்ணு லவ் பண்ணுது வேணாம் அப்படின்னு சொன்னாருன்னா பிள்ளை கிட்ட அதை எப்படி சொன்னா புள்ள மண்டையில உரைக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா மைனஸா பொண்ணுகிட்டயோ, அந்த விஷயம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு பிளஸ்ஸா அப்பா கிட்டயோ, இது வந்து எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எல்லாத்துலயும் ஒரே விஷயத்தையே அதை பிளஸ் ஒரு இட்லி ரெண்டு இட்லி கொடுத்துட்டு வச்சுக்கோ, இந்த இட்லி சூப்பர், இந்த இட்லி சாப்பிட்டா நீ பயங்கர ஆரோக்கியமா இருப்ப அப்படின்னு சொல்ல முடியும். இந்த இட்லி சாப்பிட்டா நீ மொத்தமா வீணா போயிடுவ, சாப்பிடக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும் அப்படி சொல்லவும் மிதுனத்தால முடியும் அப்படின்லாம். இதெல்லாம் வந்து பாருங்க மிதுனத்தினோட எக்ஸ்ட்ராடினரி ஒரு கேரக்டர், சூப்பர் டூப்பர் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு வந்து மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெருசா மைனஸ் இருக்க மாதிரி தெரியலைங்க.
மிதுன ராசி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணா மூட்டை மூட்டையா பேசும். தப்புங்க, தப்பு. அது மிதுன ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணீங்கன்னா லாரி லாரியா பேசும். ஆனா நம்ம ஆக்கப்பூர்வத்துக்கு தான் பேசுவோம், தப்பு இல்லையே, கல்யாணம் பண்ணலாமே. ஸோ அந்த எண்ணத்தெல்லாம் மாத்திக்கோங்க. சரி, இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஒபிசிட்டி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சுய ஜாதகத்துல புதனோட பாவத்தையும் பொறுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு மைனஸ் அப்படின்னா சில சமயத்துல அக்கேஷ்னலி எதையாவது ஒரு வார்த்தை காசிப் பேசி இல்லை அவசரப்பட்டு பேசி மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது அக்கேஷ்னலி தான், அது ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்றதுக்கு இல்லை. ஓகேங்க, இவங்களுக்கு ஃபேவரபிளான கலர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரீன். க்ரீன் வந்து பாருங்க, இந்த பிஸ்தா green, dark green, algae green, இந்த எல்லா க்ரீனும் வந்து ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரே, ப்ளூவும் ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு என்ன டைரக்ஷன் ஃபேவராக இருக்கும் அப்படின்னீங்களான்னா மேற்கு திசை ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம், மிதுனத்தை பற்றி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா பேசுறதுக்குனே பிறந்திருக்க ஒரு ராசி. பேச்சு தான் அவங்களோட மூலதனம், பேச்சு தான் அவங்களோட சாதனை, வாய் தான் அவங்களோட வரம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.